A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எயித்து ஓல்டு தமிழில் இருக்க பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி மூணு கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ புக்கில் இருந்தால் நான் லைன் பை லைன் வந்து எது எதெல்லாம் பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்களோ, எது எதெல்லாம் வந்து சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்களோ, ஸோ எல்லாமே வந்து இந்த வீடியோவிலே வந்து நான் கவர் பண்ணிடுவேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் sixth and seventh new book and old book so பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து எயித்து நியூ புக் தமிழும் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஓல்டு புக் தமிழ் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் கலைச்சொற்கள் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து சந்திப்பிழை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம new syllabus group four new syllabus இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க, நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனியாக குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண எல்லா வீடியோஸும் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரித்தெழுதுக வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பசும் பொற்சுடர். ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பசுமை ப்ளஸ் பொன் ப்ளஸ் சுடர் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கண்ணிறைந்த. கண்ணிறைந்த வந்து எப்படி பிரிக்கலாம்? கண் ப்ளஸ் நிறைந்த அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், செய்தற்கரிய. செய்தற்கரிய வந்து எப்படி பிரிக்கலாம்? செய்வதற்கு ப்ளஸ் அரிய அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பாஸ் பண்ணி நோட் பண்ணுறதுனால நோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து லேட்டராக வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ யாருக்காச்சும் இந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நட்பன்று. நட்பன்று வந்து எப்படி பிரிக்கலாம்? நட்பு ப்ளஸ் அன்று அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொருட்டன்று. பொருட்டன்று வந்து எப்படி பிரிக்கலாம்? பொருட்டு ப்ளஸ் அன்று அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஆறு உய்த்து. ஆறு உய்த்து வந்து எப்படி பிரிக்கலாம்? ஆறு ப்ளஸ் உய்த்து அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், செந்தமிழ். செந்தமிழ் வந்து எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பேச்சுக்கலை. பேச்சுக்கலை வந்து எப்படி பிரிக்கலாம்? பேச்சு ப்ளஸ் கலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புத்தூரீட்டி. புத்தூரீட்டி வந்து எப்படி பிரிக்கலாம்? புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்க பாருங்கள் சதுரகராதி. சதுரகராதி வந்து எப்படி பிரிக்கலாம்? சதுர் ப்ளஸ் அகம் ப்ளஸ் ஆதி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பிணியின்றி. பிணியின்றியை வந்து எப்படி பிரிக்கலாம்? பிணி ப்ளஸ் இன்றி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், அவை அஞ்சான். அவை அஞ்சானை வந்து எப்படி பிரிக்கலாம்? அவை ப்ளஸ் அஞ்சான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மாண்புடையார். ஸோ மாண்புடையார் வந்து எப்படி பிரிக்கலாம்? மாண்பு ப்ளஸ் உடையார் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வேண்டியதில்லை. வேண்டியதில்லை எப்படி பிரிக்கலாம்னா வேண்டியது ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புகழ் எனக்கு. புகழ் எனக்கு வந்து எப்படி பிரிக்கலாம்? புகழ் ப்ளஸ் எனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கலாம்.
அடுத்து பாருங்கள் குவை எனக்கு. குவை எனக்கு எப்படி பிரிக்கலாம்னா குவை ப்ளஸ் எனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தமிழ் பசி. தமிழ் பசி வந்து எப்படி பிரிக்கலாம்? தமிழ் ப்ளஸ் பசி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். செய்தித்தாள். செய்தித்தாளை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? செய்தி ப்ளஸ் தாள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஓரிடம். ஓரிடத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஓர் ப்ளஸ் இடம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தொண்ணூற்றாறு. தொண்ணூற்றாறு வந்து எப்படி பிரிக்கலாம்? தொண்ணூறு ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கான கொஷின். இலக்கியம் இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள் பொருளறிவு. பொருளறிவு வந்து எப்படி பிரிக்கலாம்? பொருள் ப்ளஸ் அறிவு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கலைச்சொல். ஸோ கலைச்சொல் வந்து எப்படி பிரிக்கலாம்? கலை ப்ளஸ் சொல் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் பேரகராதி. பேரகராதி வந்து எப்படி பிரிக்கலாம்? பெருமை ப்ளஸ் அகராதி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் அச்சுக்கலை. அச்சுக்கலை வந்து எப்படி பிரிக்கலாம்? அச்சு ப்ளஸ் கலை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் திணையளவு. திணையளவு வந்து எப்படி பிரிக்கலாம்? திணை ப்ளஸ் அளவு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். பனை அளவு வந்து பனை ப்ளஸ் அளவு அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் பசுந்தலை. பசுந்தலை வந்து எப்படி பிரிக்கலாம்? பசுமை ப்ளஸ் தலை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மாசிலா. மாசிலா வந்து எப்படி பிரிக்கலாம்? மாசு ப்ளஸ் இலா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஈரிருவர். ஈரிருவர் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஈர் ப்ளஸ் இருவர் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் பைங்கோலை. பைங்கோலை வந்து என்ன எப்படி பிரிக்கலாம்? பசுமை ப்ளஸ் குவளை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் செந்தாமரை. செந்தாமரை வந்து எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் தாமரை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் இருபது ஆண்டு. இருபது ஆண்டு வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? இருபது ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மேம்பாடு அடைய. மேம்பாடு அடைய வந்து எப்படி பிரிக்கலாம்? மேம்பாடு ப்ளஸ் அடைய அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மின்னணுவியல். மின்னணுவியல் வந்து எப்படி பிரிக்கலாம்? மின்னணு ப்ளஸ் இயல் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மின்னஞ்சல். மின்னஞ்சல் வந்து எப்படி பிரிக்கலாம்? மின் ப்ளஸ் அஞ்சல் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மலர்க்கரம். மலர்கரத்தை எப்படி பிரிக்கலாம்னா மலர் ப்ளஸ் கரம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் குவியும் என்று. குவியும் என்று வந்து எப்படி பிரிக்கலாம்? குவியும் ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தாய்மை என்பிரணை. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் தனை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் செங்கதிரவன். செங்கதிரவன் வந்து எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் கதிரவன் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தாய்மை அன்பு. தாய்மை அன்பு வந்து எப்படி பிரிக்கலாம்? தாய்மை ப்ளஸ் அன்பு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஐயாயிரம். ஐயாயிரத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஐந்து ப்ளஸ் ஆயிரம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம்.
அடுத்து பாருங்கள் சிறையில் அடைத்த. சிறையில் அடைத்த வந்து எப்படி பிரிக்கலாம்? சிறையில் ப்ளஸ் அடைத்த அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் வேடம் அணிந்து. வேடம் அணிந்து வந்து எப்படி பிரிக்கலாம்? வேடம் ப்ளஸ் அணிந்து அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தென்னாடு. தென்னாடை வந்து எப்படி பிரிக்கலாம்? தெற்கு ப்ளஸ் நாடு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் வெண்ணிலவு. வெண்ணிலவு வந்து எப்படி பிரிக்கலாம்? வெண்மை ப்ளஸ் நிலவு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மெய்ஞானம். மெய்ஞானத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? மெய் ப்ளஸ் ஞானம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் உடம்பார். ஸோ உடம்பார் வந்து எப்படி பிரிக்கலாம்? உடம்பு ப்ளஸ் ஆர் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தேம்பாவணி. ஸோ தேம்பாவணி வந்து எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். தேம்பா ப்ளஸ் அணி இப்படியும் பிரிக்கலாம். ஸோ இல்லைனா தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி இப்படியும் வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஒன்றுரை. ஸோ ஒன்றுரை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஒன்று ப்ளஸ் உரை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அத் அடுத்தது பாருங்கள் முத்திடல். இந்த முத்திடலை வந்து எப்படி பிரிக்கலாம்? முத்து ப்ளஸ் இடல் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கோலமிட்டு. கோலமிட்டை வந்து எப்படி பிரிக்கலாம்? கோலம் ப்ளஸ் இட்டு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கதையழகு. ஸோ கதையழகு வந்து எப்படி பிரிக்கலாம்? கதை ப்ளஸ் அழகு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஏட்டிலக்கியம். ஏட்டிலக்கியத்தை எப்படி பிரிக்கலாம்? ஏடு ப்ளஸ் இலக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் நாடகக்கலை. ஸோ நாடகக்கலை வந்து எப்படி பிரிக்கலாம்? நாடகம் ப்ளஸ் கலை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் நூற்றாண்டு. ஸோ நூற்றாண்டை வந்து எப்படி பிரிக்கலாம்? நூறு ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தேசிய பாடல். தேசிய பாடல் எப்படி பிரிக்கலாம்னா தேசிய ப்ளஸ் பாடல் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் சண்பகக்காடு. சண்பகக்காடை வந்து எப்படி பிரிக்கலாம்? சண்பகம் ப்ளஸ் காடு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் வானந்தோறும். இப்போ வானந்தோறும் வந்து எப்படி பிரிக்கலாம்? வானம் ப்ளஸ் தோறும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் உயிரென. உயிரென வந்து எப்படி பிரிக்கலாம்? உயிர் ப்ளஸ் என அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் இது வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஸோ நீங்கள் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள் அருந்திரள். ஸோ அருந்திரலை வந்து எப்படி பிரிக்கலாம்? அருமை ப்ளஸ் திரள் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஒற்றைக்கால். ஒற்றைக்காலை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஒற்றை ப்ளஸ் கால் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் காட்டு உயிரிகள். காட்டு உயிரிகள் வந்து எப்படி பிரிக்கலாம்? காடு ப்ளஸ் உயிரிகள் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம்.
அடுத்து பாருங்கள், சிற்றாறு. சிற்றாறு வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? சிறுமை ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புகலிடம். ஸோ புகலிடத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? புகழ் ப்ளஸ் இடம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், விலங்கினம். விலங்கினத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? விலங்கு ப்ளஸ் இனம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஐந்து ப்ளஸ் பூதங்கள் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வாழிடம். வாழிடத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்னா வாழ் ப்ளஸ் இடம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், எளிதென்ப. எளிதென்ப வந்து எப்படி பிரிக்கலாம்? எளிது ப்ளஸ் என்ப அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பண்புடைமை. பண்புடைமை வந்து எப்படி பிரிக்கலாம்? பண்பு ப்ளஸ் உடைமை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மக்களப்பு. மக்களப்பு வந்து எப்படி பிரிக்கலாம்? மக்கள் ப்ளஸ் அப்பு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பயனுடையார். பயனுடையார் வந்து எப்படி பிரிக்கலாம்? பயன் ப்ளஸ் உடையார் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பண்புடையார். பண்புடையார் வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? பண்பு ப்ளஸ் உடையார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கண்டபோதெல்லாம். கண்டபோது எல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம்னா கண்டபோது ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பசி ஆறாது. பசி ஆறாது வந்து எப்படி பிரிக்கலாம்? பசி ப்ளஸ் ஆறாது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வீடுதோறெறிந்தும். இது வந்து எப்படி பிரிக்கலாம்? வீடுதோர் ப்ளஸ் இறந்தும் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கண்டுளம். ஸோ கண்டுளத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? கண்டு ப்ளஸ் உளம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வானியல். ஸோ வானியல் வந்து எப்படி பிரிக்கலாம்? வான் ப்ளஸ் இயல் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தென் திசை. தென் திசையை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? தெற்கு ப்ளஸ் திசை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஐம்பூதம். ஐம்பூதத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஐந்து ப்ளஸ் பூதம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பழந்தமிழர். பழந்தமிழரை எப்படி பிரிக்கலாம்? பழமை ப்ளஸ் தமிழர் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வானூர்தி. வானூர்தியை வந்து எப்படி பிரிக்கலாம்? வான் ப்ளஸ் ஊர்தி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், திருவுளம். திருவுளத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? திரு ப்ளஸ் உளம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், திருப்புலம். திருப்புலத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? திரு ப்ளஸ் புலம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், இருநிலம். இருநிலத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? இருமை ப்ளஸ் நிலம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கலாம். பெருந்தவம். பெருந்தவத்தை எப்படி பிரிக்கலாம்னா பெருமை ப்ளஸ் தவம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம்.
அடுத்து பாருங்கள் மாசார. மாசாரை வந்து எப்படி பிரிக்கலாம்? மாசு ப்ளஸ் உர அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தன்னினம். தன்னினத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? தன் ப்ளஸ் இனம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தலைவன் என. தலைவன் என வந்து எப்படி பிரிக்கலாம்? தலைவன் ப்ளஸ் என அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் அரும்பணி. இந்த அரும்பணியை வந்து எப்படி பிரிக்கலாம்? அருமை ப்ளஸ் பணி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தமிழ் அன்னை. இப்போ தமிழ் அன்னையை வந்து எப்படி பிரிக்கலாம்? தமிழ் ப்ளஸ் அன்னை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் தனித்தமிழ். தனித்தமிழை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? தனி ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் செந்தமிழ் செல்வி. செந்தமிழ் செல்வி வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் செல்வி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் நன்றி உணர்வு. ஸோ நன்றி உணர்வு வந்து எப்படி பிரிக்கலாம்? நன்றி ப்ளஸ் உணர்வு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் அமுத கிரணம். அமுத கிரணம் வந்து எப்படி பிரிக்கலாம்? அமுதம் ப்ளஸ் கிரணம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் வந்து எப்படி பிரிக்கலாம்? பிள்ளை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் நகைச்சுவை. நகைச்சுவை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? நகை ப்ளஸ் சுவை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மண்ணுலகம். மண்ணுலகத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? மண் ப்ளஸ் உலகம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் புத்துணர்ச்சி. புத்துணர்ச்சி வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? புதுமை ப்ளஸ் உணர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியத்தை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? சிறுமை ப்ளஸ் இலக்கியம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பிரிக்கலாம். இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது தான். ஸோ இதுக்கான ஆன்சரையும் வந்து நீங்கள் கொஷின் நம்பர் போட்டு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள் பிரித்தெழுதுகே வந்து நம்ம எவ்வளோ கொஷின் பார்த்துருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றோரு கொஷின் பார்த்துருக்கோமா. சேர்த்தெழுதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கொஷின் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் so line by line book back so எல்லாமே எங்கெங்கெல்லாம் பிரித்தெழுதுக எங்கெங்கெல்லாம் சேர்த்து எழுத கொடுத்துருக்காங்களோ ஸோ எல்லாமே வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து புக்கை வந்து பார்க்கவே தேவையில்லை, நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். அடுத்து பாருங்கள் சேர்த்தெழுது வந்து நம்ம பார்ப்போமா. ஸோ என் ப்ளஸ் உள்ளம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? எண்ணுள்ளம் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள் பெருமை ப்ளஸ் அறிவு. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? பேரறிவு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள் புகழ் ப்ளஸ் ஆரம். ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன வரும்? புகழாரம் அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். அடுத்து பாருங்கள் நம் ப்ளஸ் தமிழ். ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? நந்தமிழ் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள் பெருமை ப்ளஸ் இன்பம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பேரின்பம் அப்படின்னு சொல்லி வரும்.
அடுத்து பாருங்கள், நன்மை ப்ளஸ் நூல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நன்னூல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம் அப்படின்னா குற்றியல் லிகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கே உகரம்னு வந்துச்சுன்னா குற்றியல் லுகரம் அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், நாகு ப்ளஸ் யாது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்துல சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நாகி யாது அப்படின்னு சொல்லி வரும். வீடு ப்ளஸ் யாடு, சாரி இங்கே யாதுன்னு வரும். வீடு ப்ளஸ் யாதுன்னா வீடு யாது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், வண்டு ப்ளஸ் யாது. ஸோ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வண்டு யாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், வரகு ப்ளஸ் யாது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வரகு யாது அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து பாருங்கள், எண்பது ப்ளஸ் யாது ரெண்டுத்தையும் சேர்த்தா எண்பது யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மயரிகள் ப்ளஸ் அல்லராய் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மயரிகளில்லராய் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், மண் ப்ளஸ் உயிர் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மண் உயிர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், மலர் ப்ளஸ் தலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மலர் தலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வான் ப்ளஸ் ஒளி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வானொலி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், சொல் ப்ளஸ் பிழை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? என்ன வரும்? சொற்பிழை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அகரம் ப்ளஸ் ஆதி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? அகராதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கலை ப்ளஸ் களஞ்சியம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அருமை ப்ளஸ் சொல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அருஞ்சொல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், இருபது ப்ளஸ் ஐந்து ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? இருபத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சுயம் ப்ளஸ் வரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சுயவரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கோடு ப்ளஸ் இடறி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கோடிடரி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மாசு ப்ளஸ் இலா ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மாசிலா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், செம்மை ப்ளஸ் தாமரை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா செந்தாமரை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அருள் ப்ளஸ் என்றால் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அருள் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், குறிப்பு ப்ளஸ் எடு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா குறிப்பெடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பல்கலை ப்ளஸ் கழகம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்து பாருங்கள், பதிவு ப்ளஸ் இரக்கம், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கை ப்ளஸ் அடக்கம், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கையடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், குறுமை ப்ளஸ் பரப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா குறும்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வான் ப்ளஸ் உரு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வானுரு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பழம் ப்ளஸ் தான், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பழந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கட்டு ப்ளஸ் சோறு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கண் ப்ளஸ் மலர், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கண் மலர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வளம் ப்ளஸ் நூல், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வள நூல் அப் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், முள் ப்ளஸ் செடி, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா முட்செடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பாரதம் ப்ளஸ் தாய், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பாரத தாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சேய்மை ப்ளஸ் உற்ற, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சேய்மையுற்ற அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், விடுதலை ப்ளஸ் உணர்வு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா விடுதலை உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தொழில் ப்ளஸ் பயிற்சி, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அறம் ப்ளஸ் போராட்டம், ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அறப்போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தமிழ் ப்ளஸ் பண்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பெருமை ப்ளஸ் ஆசிரியர், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சிறப்பு ப்ளஸ் இடம், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சிறப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், நிழல் ப்ளஸ் பாவை, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நிழற்பாவை அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், நடிப்பு ப்ளஸ் கலை, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நடிப்பு கலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அன்பு ப்ளஸ் உடைமை, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அன்புடைமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மக்கள் ப்ளஸ் பண்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மக்கட்பண்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், திரிந்து ப்ளஸ் அற்று, ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா திரிந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பண்பு ப்ளஸ் ஒத்தல், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பண்பொத்தல் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், பண்பு ப்ளஸ் இலான், ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பண்பிலான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், திரு ப்ளஸ் அருள் ப்ளஸ் பா சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து வேர்ல்டு புக்கில் வந்து நம்ம பார்த்துருப்போம்.
அடுத்து பாருங்கள், நேர் ப்ளஸ் உரை. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நேர் உரை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், காலம் ப்ளஸ் தோறும் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா காலந்தோறும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், செம்மை ப்ளஸ் ஞாயிறு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா செஞ்ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மயில் ப்ளஸ் பொறி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மயில் பொறி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பெருமை ப்ளஸ் புலமை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பெரும்புலமை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வாழை ப்ளஸ் மரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பொன் ப்ளஸ் வளையல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பொன் வளையல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மலர் ப்ளஸ் மாலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா மலர் மாலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பனை ப்ளஸ் மரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பனை மரம் அப்படின்னு வரும். கண் ப்ளஸ் அழகு வந்து கண்ணழகு. அடுத்து பாருங்கள், பொன் ப்ளஸ் சிலை. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பொற்சிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பலா ப்ளஸ் சுளை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பலாச்சுளை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், படம் ப்ளஸ் காட்சி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா படக்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மா ப்ளஸ் பழம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வடக்கு ப்ளஸ் திசை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வடதிசை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மனம் ப்ளஸ் கோலம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மணக்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அல் ப்ளஸ் திணை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மரம் ப்ளஸ் வேர் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மரவேர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பல் ப்ளஸ் பொடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பற்பொடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கட்டு ப்ளஸ் சோறு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கண் ப்ளஸ் மலர் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கண் மலர் அப்படின்னு வரும். அடுத்து வள ப்ளஸ் நூல் வந்து ரெண்டையும் சேர்த்து எழுதுனா வள நூல் வரும். முள் ப்ளஸ் செடி வந்து முட்செடி. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இந்த மூணுமே வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இப்போது. அடுத்து பாருங்கள், உறுதி ப்ளஸ் உரை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உறுதி உரை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், உணவு ப்ளஸ் இன்றி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா உணவின்றி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சொல் ப்ளஸ் பொழிவு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சொல் ப்ளஸ் ஆராய்ச்சி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சொல் ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், உருவம் ப்ளஸ் சிலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உருவச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நமக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பூவழகு அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்து பாருங்கள், கிளி ப்ளஸ் அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும் பார்த்தீங்கன்னா கிளி அழகு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தீ ப்ளஸ் எரிகிறது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா தீ எரிகிறது அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், பனை ப்ளஸ் ஓலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், பலா ப்ளஸ் இலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா பலாவிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், திரு ப்ளஸ் ஆரூர் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், பூ ப்ளஸ் அழகி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பூவழகி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கோ ப்ளஸ் இல் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கோவில் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தே ப்ளஸ் ஆரம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், அவனே ப்ளஸ் அரசன் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அவனே அரசன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், மலர் ப்ளஸ் அடி ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா மலரடி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், கண் ப்ளஸ் அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணழகு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், கல் ப்ளஸ் அணை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கல்லணை அப்படின்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், கண் ப்ளஸ் ஆடி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், பல் ப்ளஸ் அழகு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பல்லழகு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், விண் ப்ளஸ் அரசு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா விண்ணரசு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், அங்கும் ப்ளஸ் இங்கும் ரெண்டுத்தையும் சே சேர்த்து எழுதுனா அங்கே எங்கும் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், வால் ப்ளஸ் எங்கே ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வாழெங்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இயற்கை ப்ளஸ் அன்னை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா இயற்கை எண்ணெய் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி. நீங்கள் கொஷின் நம்பர் போட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எயித்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே வந்து நம்ம லைன் பை லைன் புக்கில் வந்து இந்த புக் பேக் கொஷினில் கொடுத்துருப்பாங்களே, புக் பேக் கொஷின் ப்ளஸ் இந்த இலக்கணத்தில் எக்ஸாம்பிள் கொஷின்னு, இந்த திருக்குறளில் அந்த பிரித்தெழுதுகள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, எல்லாத்தையும் வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து நம்மளோட வீடியோஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.